ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா குவிஸ் பண்ண போறோம்.
பண்ண ஆமா, கிறிஸ்டினா.
கெஸ் the bird name. ஓகேயா?
ஆமா,
என்ன பண்ண போறீங்க?
நம்ம பறவைங்கள்
பறவை ஓட பேரை கண்டுபிடிக்க போறோம்.
கண்டுபிடிக்க போறோம்.
இங்கிலீஷ்ல தான் அந்த பேர் வரும், பிக்சர்ஸ் இருக்கும், அதை வச்சு நீங்க சொல்லணும்.
ஆமா.
ஒவ்வொன்றுக்கும் 30 செகண்ட்ஸ் தான் டைம். ஓகேயா? அந்த க்ளூவை வச்சு அது என்ன பேர்டுன்னு சொல்லணும். அப்புறம் அது பத்தின சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
ம் ஆமா.
இப்ப பாருங்க, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ வாங்க பார்க்கலாமா?
உங்களுக்கு கிரவுன் தலையில இருக்கு, அப்பனா என்ன சொல்லுவோம்?
அப்போனா கிரவுண்ட்
தலையில இருக்குன்னா ராஜா. இங்கிலீஷ்ல என்ன பேரு?
King
okay, king. அப்புறம்
ஃபிஷ் ஆர்
அப்ப கிங் ஃபிஷர். ஓகேயா? கிங் ஃபிஷர்னு ஒரு பேர்ட் இருக்கா?
kingfisher. ஆமா
அது என்ன பண்ணும் அப்படின்னா, அது எப்பவுமே வாட்டர் மேல தான் பறந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அதுக்கு சாப்பாடே வந்து ஃபிஷ்ஷு தான். அது ஏன் கிங் ஃபிஷர்னு தான் வந்துருச்சு.
ஆமா
கிங் ஃபிஷர்னு ஏன் சொல்றோம்னா, அது பாஞ்சு பாஞ்சு பிடிக்கும். குட்டி பறவை தான் அது, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது.
ஆமா.
ஆனா பெரிய பெரிய மீனை அதோட மூக்கை வச்சு பிடிச்சிரும்.
ம்
அதனாலதான் அதை கிங் ஃபிஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த க்ளூ வந்துருச்சு. இங்க என்ன இருக்கு? பட்டாணி, ஒரு சேவல்.
பீகாக்குன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா படக்குன்னு பீகாக்குன்ற பார்த்தோன்னே சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் பட்டாணிக்கு இங்கிலீஷ்ல பீ, அப்புறம் இந்த சேவலுக்கு இங்கிலீஷ்ல காக். இதே வந்து இந்த பின்னாடி வால்லாம் இல்லாம இருந்தா ஹென்னு சொல்லுவோம்.
பீகாக்
இப்படி இருக்கிறதுனால காக்குன்னு சொல்லுவோம். அப்ப பீ காக்.
பீகாக்
பீ காக்னா என்னது?
அது ஒரு தேசிய பறவை.
டான்சிங், தேசிய பறவை, டான்சிங் பறவை, மயில்னு தமிழ்ல சொல்லுவோம்.
ஆமா.
ஓகேயா? மயில் தான் வந்துருச்சு.
சிக்கன் சிக்கன் சிக்கன்.
சூப்பரான கலரா இருக்கும், அழகா இருக்கும்.
ஆமா.
ஆனா பீகாக் வந்து ஒரு ஆண் பறவை. அதே பெண்ணா இருந்தா என்ன சொல்லுவோம்? பீ ஹென்னு சொல்லுவோம். ஓகேயா? இப்போ மூணாவது க்ளூ இது என்னது? சி. போட்டை என்ன செய்வோம்? போட்டை ஓட்டுறதுக்கு என்ன பேரு?
சீபோர்ட்.
சி போட்டா. போட்டை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, வெறும் போட்டு இல்ல, ஒரு ஆள் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஸோ அதுதான் சொல்லணும்.
ம் ஓடுறதுக்கு ஸ்வீட்.
ஓட்டுறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? போட் ஓட்டிட்டு இருக்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? ஓட்டுறதுக்கு பாட்டெல்லாம் பாடுவீங்களே,
Row row
row the boat. Correct. அப்ப சி ரோன்னு சொல்லக்கூடாது.
சீரோட்
சிக்கு என்ன சொல்லுவோம் ஃபொனெட்டிக்ஸு?
சீக்கு இக்கு
இக். அப்ப இக் ரோ சேர்த்தா என்ன வரும்?
இக்ரோ க்ரோ வரும்.
என்ன வரும்? க்ரோ. க்ரோனா என்னது? தோ வந்துருச்சு, காக்கா.
காக்கா காக்கா
சரி, காக்கா வந்து பிளாக்கா இருக்கும், அசிங்கமா இருக்கும்னு சொல்லுவோம். ஆனா அது ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, என்வாயர்மெண்ட் ஃப்ரெண்ட்லி. ஏன்னா இந்த செத்து போன அனிமல்ஸ் எல்லாம் அது க்ளீன் பண்ணிடும். அது இல்லைன்னா என்னாகும்? இந்த டெட் அனிமல்ஸ்லாம், சின்ன சின்ன அனிமல்ஸ்லாம் அங்கங்கே இருக்கும்.
காக்கா.
நம்ம இப்போ நாலாவது க்ளூ பார்க்கலாம். அந்த வந்துருச்சு நாலாவது க்ளூ. ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? அதுக்கு என்ன பேர்?
பெண் இருக்கு, குயின் இருக்கு,
அப்போ நெக்ஸ்ட்டு ஒரு பொண்ணு, குயின். ஏன்னா தலையில் கிரீடம் வச்சதுனால குயின். அப்போ அது என்ன பேர்டாக இருக்கும்?
பெங்குவின்.
பென் குயின் தான். ஓகே ஓகே, பார்க்கலாம். பென் குயின் பற்றி உனக்கு வேறு என்ன தெரியும்? பென் குயின் ஃபுட்டு அதெல்லாம் சொல்லுங்கள்.
பெங்குவின் ஃபுட்டு மீன் தான்.
மீன் தான். அது எங்கே இருக்கும் பென் குயின்?
ஒரு பனி காலத்தில் இருக்கும்.
பனி பிரதேசத்தில் இருக்கும். கரெக்டு, ஸ்னோவில் தான் இருக்கும்.
ஆமாம்.
ஆ
அதுக்கப்புறம் அந்த பனிங்கெல்லாம் இருக்குல்ல, அது பாட்டி பீஸ் உடஞ்சிரும்.
ஆ ஆ ஆ ஆ மீனெல்லாம் சாப்பிடும்.
அதுக்குள்ளே போய் அது குதித்து மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிடும்.
Correct correct correct.
ஆமாம்
அப்புறம் அது நடக்குமா?
ஆமாம் ஆ
நடக்கவும் செய்யும், நீந்தவும் செய்யும். கரெக்டா?
ஆமாம்
ஆ சரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பெண் குயினான்னு பார்க்கலாமா?
ஆமாம்.
பென் குயின் தான். கரெக்ட், பென் குயின்.
எனக்கு பெங்குவின்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகேயா? ரொம்ப பிடிக்குமா? ஏன்னா அழகாக இருக்குல்ல வரைகிறதுக்கு. ஸ்னோமேன் பண்ணுறப்பையும் பண்ணலாம்ல, அழகாக இருக்கும்ல. இதே மாதிரி தானே பண்ணுவோம்.
ஆமாம்.
சூப்பராக. அடுத்தாப்பில் ஃபிஃப்த்து க்ளூ. அது என்னது? இது என்னது சொல்லுங்கள். ஃபிஃப்த்து க்ளூ எஸ் இருக்குது.
இது வந்து
அப்புறம் அது என்னது?
அதுக்கப்புறம் வேன் இருக்கு.
வேன் இருக்குது. எஸ் எப்படி சொல்லுவீங்க?
Is
S. Okay, S. Van.
is van is van
அப்போனா அது என்ன பேர்டாக இருக்கும்? இஸ்வான்னு சொல்லக்கூடாது, ஸ்வான். ஓகேயா?
van தான்.
ஸ்வான்னா என்ன பறவை அது?
அது ஒரு அன்னப்பறவை.
ஓகே, அன்னப்பறவை வந்து எப்படி இருக்கும்? அன்னப்பறவை பற்றி உனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லு. அது வாட்டரில் இருக்கும், பறக்கவும் செய்யும்.
ஆமாம். அதுக்கு ஆமாம்
அது வாத்து மாதிரி இல்லை, பறக்கவும் செய்யும் ப்ளஸ் கையில்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம்
அதனால அது சின்ன வயசில் இருக்கும்போது.
இந்த வந்துருச்சு, ஸ்வான் தான். ஓகே, ஒயிட் கலரில் இருக்கும்.
ஆமாம்
ரைட்டா? சூப்பர். அழகாக இருக்கும்ல, வாத்தை விட அழகாக இருக்கும், டக்கை விட அழகாக இருக்கும்.
ஆமாம். ம்
நம்ம பார்க்கலாம். அக்லி டக்லின் கதையில் ஸ்வான் தானே வரும். அந்த ஆறாவது க்ளூ வந்துருச்சு.
ம்.
அது என்னது?
அது வந்து
ஃபஸ்ட்டு வர்றது நெருப்பு.
ம்
நெருப்புக்கு வேறு வேறு என்னென்ன? ஃபயர் வராது, ஃபயர் இன்னுன்னு வராது.
ம்
அப்போது ஃபயர் ஸ்டவ்வில் வருது இல்லையா, நம்ம அடுப்புல எல்லாம் வர்ற ஃபயருக்கு என்ன பேர்?
ம்
ஃப்ளேம்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
ஓகே, அப்போ ஃப்ளேம் இன்.
ம்.
இதில் ஏதாவது பேர் தெரியுமா? ஃப்ளேம் இன்ல
அதுக்கப்புறம் வாக்
வாக்கு விட்டுரு, ஃப்ளேமின்னு ஸ்டார்ட் ஆனாலே கெஸ் பண்ணிடலாம். என்னது அந்த மாதிரி பேர்டு தெரியுமா? ஃப்ளமிங் வாக்குன்னு சொல்ல வேணாம், கோன்னு சொல்லலாம் இல்லையா?
கோ
அப்போ ஃப்ளமிங்கோ.
ஃப்ளமிங்கோ.
ஃப்ளமிங்கோ தான் பார்க்கலாமா? அந்த வந்துருச்சு, ஃப்ளமிங்கோவே தான்.
அது பிங்க் கலரில் இருக்கும்.
பிங்க் கலர்ல அது நிறையா மல்டிபிள் கலர்ஸில் இருக்கும். ஓகேயா?
ம்.
ஃப்ளமிங்கோ. இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சா?
அது காலை இப்படி வச்சிருக்கிறோம்.
சரி, okay okay okay, thank you. முடிச்சிடலாமா?
ம்.